ஒரே நாளில் 30,000 பேர் சோதனை, 596 பேர் கைது. குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் தடுப்புக்காக போலீஸ் மா அதிபரின் ஆலோசனையின் பேரில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் விசேட நடவடிக்கையில் நாளாந்த அறிக்கையை போலீசார் வெளியிட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் குற்றங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக போலீஸ் பிரிவுகள் மட்டத்தில் அனைத்து பிரதேச போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கும் வகையில் இந்த விசேட நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். அதற்கமைய நேற்று போலீசாரால் 30,386 பேர் சோதனையிடப்பட்டதுடன் இதன்போது சந்தேகத்தின் பேரில் 596 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த நடவடிக்கையின் போது குற்றங்களுடன் நேரடியாக தொடர்புடையவர்களாக அடையாளம் காணப்பட்ட 18 பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 268 பேரும் திறந்த பிடியாணை கொண்ட 184 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குடிபோதையில் வாகனம் செலுத்திய 469 பேரும் கவனவீனமாக வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் 72 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் வேறு போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் 4584 பேரும் இதன்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.